பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இன்றைக்கு சட்டசபை கூடியிருக்கிறது. இரண்டாவது நாளாக மர்ம காய்ச்சலால் edappadi palanisamy வரவில்லை அப்படிங்கிற செய்தி மட்டும்தான் வந்துச்சு. இந்த காய்ச்சலுக்கான காரணம் என்னன்னு செய்திகளை நேத்தாவது அவர் உறவினர் இடங்களில் சோதனைனாவது போட்டாங்க. இன்னைக்கு அந்த சோதனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில் சோதனையை விரிவெடுத்துள்ளனர் வருமான வரித்துறையினருங்கிறதான் செய்தி. அதாவது ஈரோட்டில் edappadi பழனிசாமியுடைய அக்கா மகன் வெற்றிவேல் முதன்மை இயக்குநராக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் வருமான வரித்துறை சோதனை நடக்கிறது. இந்த காரணத்தினால தான் ஐயா வந்து இன்னைக்கும் வரலைங்கிறது தகவல். வந்த அதிமுகவினர் கருப்பு சட்டை. ஆனால் ஒரு விஷயம், ஒரு எதிர்ப்புக்கு, அரசியல் எதிர்ப்புக்காக கருப்பு சட்டை போடணுங்கிற ஒரு எளிமையான கருத்தே இப்போதான் அதிமுகவுக்கு வந்து சேர்ந்துருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க கருப்பு சட்டை போட்டாங்கன்னா தேவசம், அம்மா செத்து போச்சு, ஐயா செத்து போயிட்டாரு, இதுக்கு தான் போடுவாங்க.
எம்ஜிஆர் போட்டார். அதான் எம்ஜிஆர் இலங்கை தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது எண்பத்தி மூணு ஜூலை படுகொலைக்கு பிறகு கண்டனம் தெரிவித்து கருப்பு சட்டை போட்டிருந்தார்.
பன்னீர் edappadi யை பொறுத்த வரைக்கும் அவங்க கருப்பு சட்டை போடுறதுங்கிறது வந்து அதுக்கு மட்டும்தான்.
எழுபது எட்டு பதினாறாம் நாள் இப்படி தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து ஒரு ஜனநாயக ரீதியாக எதிர்ப்பை பதிவு பண்ணுறதுக்காக போடுறாங்க. ம்
அதுவும் என்ன ஆகி போச்சுன்னா, நேற்று இரவு அண்ணா நகரில் வட்ட செயலாளர், அதிமுகவுடைய வட்ட செயலாளர், அந்த சிறுமி, பத்து வயது சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு உண்டாக்கப்பட்ட அந்த வழக்கில் கட்ட பஞ்சாயத்து செய்ததாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்
இந்த விவகாரத்தை edappadi palanisamy ஆரம்பத்திலிருந்தே மென்னு முழுங்கிட்டே இருந்ததுடைய காரணம் நேற்றைக்கு புலனாயிருக்கு.
ம்
ஏன்னா இதை ஜூனியர் vikatan இல் vikatan ஆஃபீஸ்லேயே போய் உட்கார்ந்து தூபம் போட தொடங்கியது சிடிஆர் நிர்மல்குமார்.
ஆமாம்.
ஆனால் edappadi palanisamy அந்த ஒரு மாதத்துக்கு முன்பு அதை கையில் எடுக்கவே இல்லை.
ம்
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் பெரிதாக வந்தப்போ அதை தமிழ்நாடு முழுக்க எடுத்துட்டு போகணும்னு அவர்கள் காட்டக்கூடிய அந்த தீவிரம் வந்து இந்த வழக்கில் அவர் காட்டாததற்கான காரணம் வந்து இந்த ஆசாமி உள்ளே இருக்கிறார். அப்போ அவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கு.
நம்மளே இப்போ நம்மளே யோசிச்சுருக்கோம், இது எப்படி வந்து இந்த வழக்கை வந்து எதிர்கட்சி பேசாமல் இருக்குது, ரொம்ப ஒரு எவ்வளோ பெரிய ஸ்கோர் பண்ணக்கூடிய வழக்கு.
ம்
அண்ணா சொன்ன மாதிரி அண்ணா பல்கலைக்கழக வழக்கை வந்து பேசுகிறதோ, அதற்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதோ, ஊர் பூரா போய் பேசுகிறதோ, யார் அந்த சார்னு போஸ்டர் அடிச்சு ஓட்டுறதோ, மால்லலாம் போய் வந்து போராட்டம் பண்ணுறதோ விதவிதமாக பண்ணி காமிச்சாங்க. இல்லை இந்த வழக்கில் வந்து ஏன் இருந்தாங்க?
இன்னைக்கு சிஎம் வந்து வெளிப்படையாக எல்லாத்தையும் தொகுத்து இவர்களுடைய போராட்டத்துக்கான காரணம் தான் என்ன?
ம்
சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை என்பது மாபெரும் கொடூரம். அதை யாராலும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இது குறித்து இந்த அவையில உண்மையான அக்கறையோடு பல உறுப்பினர் பேசியிருக்கிறீங்க. இதை பயன்படுத்தி இந்த ஆட்சி மேல தவறான எண்ணத்தை உருவாக்குவதற்காகவும் சில உறுப்பினர்கள் பேசியிருக்கிறீங்க. பாதிக்கப்பட்ட பெண் அந்த பெண் பக்கம் நின்று அவருக்கு சட்டப்படி நியாயம் பெற்று தரக்கூடிய காரியத்தை தவிர தமிழ்நாடு அரசுக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை என்பதை தெளிவா, உறுதியா, ஆணித்தரமா முதலே நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஒரு கட்டத்தில் செல்வ பெருந்தகையாகட்டும் வேல்முருகனாகட்டும் அத்தனை பேரும் இந்த விவகாரத்தில் ஈஸ்வரன் ஆளுநரை காப்பாற்ற வேலை செய்யாதீர்கள், அங்கு நடந்ததற்கு நிர்வாக ரீதியாக ஒரு பொறுப்புன்னா அந்த பொறுப்பை ஆளுநர் எடுக்கணும். அங்கு ஆறு ஏழு வருடமாக வைஸ் சான்சலரே போடாமல் போட்டாலும் இவருடைய ஆளாக போட்டு பதிவாளரை இவருடைய ஆளாக போட்டு இவர் தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காரு. அங்கே சிசிடிவிலே எந்த பிரச்சனையும் நீங்கள் சொன்னீங்கனாலும் அந்த வளாகத்துக்குள்ளே நடக்கிறதுக்கு அவர் பொறுப்பேற்கணுமா இல்லையா அப்படிங்கிற கேள்வியை வைத்திருக்கிறார்கள். முதலமைச்சரும் தன்னுடைய விரிவான உரையில இந்த விவகாரத்தில் எப்படி உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது, நடவடிக்கை எடுத்த அரசை அரசோடு நீங்கள் பாராட்டலாம் வேண்டியதில்லை, ஆனால் இல்லாத ஒரு பிரச்சனையை ஒரு மாணவியுடைய பாதிக்கப்பட்ட மாணவியுடைய எதிர்காலத்தை கூட கருத்தில் கொள்ளாமல் யாரோ ஒரு சார் இருப்பதாக நீங்களா கதை கட்டி கொண்டிருப்பது அந்த பெண்ணுக்கு பாதிப்புங்கிறத நீங்க உணரணும். அப்படி உங்ககிட்ட உண்மையிலேயே ஒரு ஆதாரம் இருந்தா உயர்நீதிமன்றம் தான் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சிருக்கு, அது முன்னாடி கொண்டு போய் உங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தை கொடுப்பதற்கு உங்களை யார் தடுக்கிறார்கள் அப்படின்னு கேட்டு விட்டார்.
ஆமாம்.
இதற்கு அதிமுகவிடம் பதில் இல்லை. ரெண்டாவது, இந்த விவகாரம் அண்ணா நகர்ல வட்ட செயலாளர் நேரடியாக சிக்கி இருக்கக்கூடிய விவகாரத்துல இனிமேல் வந்து இவர்களுடைய நாடகம் செல்லுபடியாகாது. இவர்களுக்கு ஒரு பணம் விழுகுது அல்லது ஒரு குற்றச்செயல் நடக்குதுன்னா அதை வைத்து ஓட்டு பொறுக்குவதற்கும் திமுக மீது அவதூறு பரப்புவதற்கு தான் பயன்படுத்துறாங்களே தவிர உண்மையில் அப்படி ஒரு குற்றம் நடந்தால் அந்த குற்றம் நடக்காமல் இருப்பதற்கான தீர்வை நோக்கி அதிமுகவுக்கு அதுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது, அவர்களுடைய ஐடியாவும் அது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பொள்ளாச்சி விவகாரத்தை முதலமைச்சர் உதாரணமாக சொன்னா அவங்க கொந்தளிக்கிறாங்க.
ம்
அதை பத்தி எப்படி பேசலாம்? முதலமைச்சர் பொள்ளாச்சி விவகாரத்தை பேசக்கூடாது, பேசவே கூடாதான்.
ம்
ஏன்னா அதுல இவங்களுக்கு மொல்லை இருக்கான்.
ம் மாட்டினேன் பூரா அதிமுகக்காரன். பன்னிரெண்டு நாள் கழிச்சு தான் வந்து எஃப்ஐஆரே போட்டாங்க. இது இப்போ மதியம் கம்ப்ளைண்ட் ஆகுது, நைட்டே அக்யூஸ் செக்யூர் பண்ணிட்டாங்க, ரிமாண்டு நைட்டே ரிமாண்டு, எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் முடிச்சு வேலை முடிஞ்சிச்சு.
அதான் அவர் சொல்றார்.
ஒரு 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 எஃப்ஐஆர் போடுறதுக்கு திமுக எதிர்கட்சி போய் அங்கே போராட்டம் போ பண்ணி இப்போ பன்னிரெண்டு நாள் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டாங்கிறது தான் அந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கும் இதுக்குமான வித்தியாசம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், திமுக காரர் திமுக காரர் இவன் வட்ட செயலாளர்
ஞானசேகரன் கட்சி அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது.
உறுப்பினர் கூட கிடையாது. ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாரு, அவன் திமுகவுடைய அமைச்சர்கள் கூட பிரமுகர்கள் கூட அவன் படம் எடுத்திருக்கானா அவன் திமுக ஆதரவாளர் அனுதாபியாக இருக்கலாம், கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அவர் கட்சிக்காரனாகவே இருந்தாலும் இந்த நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு அதை முடிக்கிறார்.
ம்
இன்றைக்கு செய்தி வந்ததுக்கு பிறகு edappadi palanisamy காய்ச்சலோடு காய்ச்சலா கையெழுத்த போட்டு மேப்படி ஆசாமி கட்சியை விட்டு நீக்கிறான்.
ம் கட்சியை விட்டு நீக்கம்,
இப்ப இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள்லாம் போட்டோலாம் எடுக்கிறது தான். ஒரு நிர்வாகி சிக்கிட்டாருங்கிறதுக்காக நம்ம அந்த க தலைவரை குற்றம் சொல்லக்கூடாது அப்படின்னா இந்த ஞானோதயம் எப்போ வரணும்?
ம் ம் ஞானச
ஒரு வாரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார்ல edappadi, அதிமுக என்னென்ன சொல்லுச்சு, கட்சி அடிப்படை உறுப்பினரே கிடையாது, அவன் போட்டோ எடுத்திருக்காங்கிறத வச்சு பேசாதேன்னு கோர்ட்டு காரி துப்பு, இதையெல்லாம் ஒரு வாதமாக வைத்து பேச முடியாதுன்னு கோர்ட்டு துப்புனதுக்கும் கூட அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க.
ம் ம்
அப்பெல்லாம் வராத சால்ஜாப்புகள் இன்னைக்கு edappadi palanisamy கீழே இயங்கக்கூடிய ஒரு வட்ட செயலாளர் சிக்கிட்டாருன்னு இதற்கும் edappadi சொல்லியா செஞ்சிருக்க போறாரு.
ம் ம் ம்
இதே தானே எல்லாம். அது என்ன உங்க எங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னிங்கிற கதை.
ம் இல்லை, இந்த விவகாரத்தில், இந்த அண்ணா நகர் விவகாரத்திலே முட்டைக்கண்ணு மணி வந்து பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர் மணி இருக்கார்ல, அவர் பேசினார்ல, அதில் ஏதோ இருக்குது.
ம்
இவங்க வந்து யாரை வச்சு வழக்காடினாங்க தெரியுமா? அவருக்கு ஃபீஸ் எவ்வளோ தெரியுமா? ஐம்பது கோடி ரூபா தெரியுமா? இதெல்லாம் வந்து அவன் திரும்ப கேஸ் போட்டானா என்ன ஆகுன்னு தெரியுமா? ஐம்பது கோடி ரூபாங்கிறது வந்து எந்த வழக்கறிஞரும் டெல்லியில் வந்து ஜிஎஸ்டி இல்லாமல் வாங்குறது இல்லை. அதிகபட்சமாக வாங்குறதே கபில் சிபல் தான். பதினஞ்சு ப பத்து லட்ச ரூபாய் பதினஞ்சு லட்ச ரூபாய் வாங்குறோம். பல பல கோடியை வந்து தமிழ்நாடு அரசு செலவு பண்ணியிருக்கு.
பல்லே பல கோடி பெறுங்கிற மாதிரி.
ஆ அப்படிங்கிற மாதிரி வந்து நீ வந்து மூவாயிரரூவா கொடுக்குறீங்களுக்காக என்ன இது வேணாலும் பண்ணி பண்ணிட்டு இது போய் பண்ணிட்டு வந்த இன்னைக்கு பேசுறீங்க. இந்த சம்பவம் அந்த இதை பேட்டி வர்றதை கட் பண்ணி வந்து மூத்த பத்திரிகையாளர் மணியினுடைய பைட்டில் போட்டாங்களோ இல்லையோ ட்விட்டரில், உடனே அதை கோட் பண்ணி ஓக்கு அந்த கேன்சல் கல்ச்சர்லாம் இருக்காங்க பூரா பேர் வந்து இது இது அமைதியாக இருக்கிறது, தூங்குகிறது, இப்படிலாம் பண்ணலாமா? இப்போ தமிழ்நாடு அரசு எவ்வளோ பெரிய கொடூரம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு குற்றவாளிக்கு இது பண்ண மாட்டிக்கிட்டான்ல, ஒரு இன்ஸ்பெக்டரை வந்து ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்காங்க, பணி நீக்கம் பண்ணி ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்காங்க. அந்த குற்ற அந்த பெற்றோர்களை வந்து அடி அடித்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஸ்பெக்டரை பணி நீக்கம் பண்ணி ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க, குற்றவாளிகளோட குற்றவாளியா. இது இதை பற்றி இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு ட்வீட்டை காணா, ஒரு பேச்சை காணா.
இவர்கள் யாருக்குமே ஒரு குற்ற நிகழ்வுனா அதில் பாதிக்கப்பட்டவருக்கு உடன் நிற்கணும், அந்த அந்த பாதிக்கப்பட்ட ஆளுக்கு நீதி கிடைக்கணுங்கிறதெல்லாம் நோக்கம் கிடையாது. இதில் எதிரில் யார் இருக்கா, அது திமுகவா இருந்தால் அதை நாடு தழுவிய பிரச்சனையாக்குறதுக்கு நம்மளுடைய முழு சக்தியை செல செலவு பண்ணுவோம்.
ம்
அதிமுகவா இருந்தால் அடுத்து வேற நியூஸை பார்த்து போயிடும்.
ம் இந்த பரிதாபம் இதெல்லாம் ஒரு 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 இதுவும் கிடையாது.
இந்த மாதிரியான சொகுசெல்லாம் வந்து அதெல்லாம் பொய், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்
இவர்களுடைய பொங்கல்களோட லட்சணம்லாம் வந்து அதில் அதிமுக காரன் பேர் வந்தோன்னா எப்படி இவர்கள் பங்கருக்குள் போகிறார்கள்ங்கிறத வச்சு தெளிவடைஞ்சுக்கலாம்.
ஆமாம்.
நேற்றைக்கு திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ ராசா ஒரு மேடையில் பேசிய ஒரு காணொளி. முதல்ல அந்த காணொலியை கூட போடலை, ஜஸ்ட் அதிலிருந்து இவர்களாக ஒரு செய்தி எடுத்து கம்யூனிஸ்டுகள் சுயநலவாதிகள், ஆ ராசா சர்ச்சை பேச்சு காடை போட்டுறானுங்க.
ம்
கம்யூனிஸ்டுகள் சுயநலவாதிகள் அப்படின்னு அவர் எதற்காக சொல்ல போகிறார்? சம்பந்தமே இல்லாமல் இந்த டாபிக் அவர் எதுக்கு எடுத்துகிட்டு வர போகிறார்? எதுவும் கிடையாது, காடை ஒன்று போட்டு விட்டுறது. இப்போ இதை இந்த காடை வைத்துக்கொண்டு அல்லது இவர்கள் முன்னையும் பின்னையும் கட் பண்ண அந்த வீடியோவை வைத்துக்கொண்டு சிபிஎம்முக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தோழரும் வந்து அவர் அப்படி பேசினா அவர் அது ரொம்ப அபத்தம், அது ரொம்ப தப்பு, அதை கண்டிக்கிறோம் அப்படின்னு அவர் ஒரு பிரஸ் மீட்ல அவரையும் அவரும் சொல்றார்.
ம் ம்
அவர் ஆ ராசா அவர்களுடைய ஸ்பீச்சு இப்போ இன்றைக்கி சமூக வலைதளத்தில் போயிட்டு இருக்கு. அவர் சொல்கிறது மிக மிக தவறானது. எப்படி த தலைவர்களுடைய செயல்பாடு எப்படி நீர்த்தா போச்சு?
உண்மையில் அவர் என்ன சொன்னார்னா, ஒரு தத்துவம் வந்து நிலை கொள்வதற்கு அதுக்கு அடுத்து வரக்கூடிய தலைவர்களுக்கு அந்த தத்துவார்த்த பின்புலம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பொறுத்து தான் தத்துவம் நிலை நிற்கும். கம்யூனிசத்தை விட அற்புதமான தத்துவம் உண்டா? மார்க்ஸை விட தத்துவவாதி உண்டா? ஆனால் அதை அப்ளை பண்ணக்கூடிய அடுத்தடுத்து வந்த தலைவர்களில் லெனின் இருந்தபோது ஒரு மாதிரி, ஸ்டாலின் இருந்தபோது ஒரு மாதிரி, அதற்கு பிறகு கோபச்சேவ், குருசேவ்னு சோவியத் யூனியன் உடைவது வரைக்கும் ஒரு உதாரணம் சொல்லி அவர்களுடைய தத்துவ போதாமையால் அது வீழ்ந்து விட்டது, அப்
ம். அருமையான ஒரு தத்துவம் கொண்ட ஒரு நாடு வந்து எப்படி வீணா போச்சு?
அது கூட விழுந்துரும் அப்படிங்கிறத ஒரு உதாரணத்துக்கு அவர் சொல்லுகிறார்.
ம்
உலகத்திலே தத்துவங்கள் தோன்றும். அந்த தத்துவங்களை முன்னெடுப்பதற்கு தலைவர்கள் வருவார்கள். அப்படி தலைவர்கள் வருகிற போது அந்த தத்துவம் இயற்கையாகவே சேதாரம் சிதிலமடையும். ஏன்னா வர்ற தலைவனுக்கு சுயநலம் வந்துடும். நீங்க மார்க்ஸை விட பெரிய தலைவர் உண்டா? மார்க்ஸனுடைய தாஸ் கேபிட்டலை மூலதனத்தை எழுதும் போது அவருக்கு எவ்வளவு வறுமை தெரியுமா? நீங்க படிச்சு பாருங்க. சாமிநாத சர்மா எழுதியிருக்கார். காரல் மார்க்ஸை பத்தி சாமிநாத சர்மா எழுதியிருக்கார். எழுதி குவித்த பேர்களுக்கு இங்கு போட முடியல. மூணு குழந்தை செத்து போச்சு. இறந்து போன குழந்தைக்கு சவப்பெட்டி வாங்க முடியல. இன்னொரு கை குழந்தை மார்பில பால் குடிக்குது. தாயினுடைய மார்பில பால் இல்ல. ஏன்னா அந்த அம்மாவுக்கு சாப்பிடல. குழந்தை கடிச்சு மார்பில காயமாயிடுச்சு, ரத்தம் வந்துச்சு. இதெல்லாம் பொய்யல்ல எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த மாமனிதன் சாகிற போது நாலு பேர் ஏழு பேர் கூட இல்ல. ஆனால் அவன் எழுதிவிட்டு போன கம்யூனிச தத்துவம் தான் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை இந்த மண்ணிலே ஏற்படுத்தி மிகப்பெரிய ரஷ்யாவினுடைய உருவாக்கத்தை ஏற்படுத்தியது. அதற்கு பின்னாலே வந்த தலைவர்கள் பிறகு ஏங்கல்ஸ் இருந்தாலும் லெனினாக இருந்தாலும் தத்துவத்தை சரியாக பார்த்து கொண்ட தலைவர்கள் இருக்கிற வரை தத்துவத்திற்கு சேதாரம் இல்லை. அப்புறம் வந்தார் ஒவ்வொருத்தரா. ஸ்டாலின் வந்தார், கொஞ்சம் குறைச்சார். ஸ்டாலின் காலத்தில் ரஷ்யா நீர்த்து போனது. அப்புறம் குருஷே வந்தார், கடைசியா கோர்பச்சே வந்தார். எந்த பொது உடைமை தத்துவத்தால் எல்லா மாகாணங்களையும் தேசிய இனங்களையும் ஒன்றாக்கி ஒரு பெரிய ரஷ்யாவை கட்டமைத்தார்களோ, சோவியத் ரஷ்யாவை கட்டமைத்தார்களோ, வல்லமை பொருந்த பொருந்திய அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய நாட்டை உருவாக்கினார்களோ, வல்லரசை உருவாக்கினார்களோ, அந்த நாடு சிதறண்டு போனதுக்கு என்ன காரணம்? கோர்பச்சேவ் என்கின்ற அந்த தலைவன் மோசமானவன். அப்ப தத்துவம் எவ்வளவு உயர்ந்த உயர்ந்ததாக இருந்தாலும் அந்த தத்துவத்தை கையாளுகின்ற அடுத்த தலைமுறைக்கு வருகின்ற தலைவர்கள் கெட்டவர்களாக இருந்தால், கருத்து குலை பிறையுள்ளவர்களாக இருந்தால் அந்த தத்துவம் தோத்து போகும்.
இதற்கு இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் சுயநலவாதிகள், ஏன்னா ஒரு தலைவன் சுயநலவாதியா கூட இருக்கலாம்.
ம்
அவர் இத்தனைக்கும் இந்த தலைவர்களை சுயநலவாதின்னு சொல்லலை. இப்படியெல்லாம் வீழ்வதற்கான காரணம் என்னன்னா, தத்துவம் எப்போதும் பேப்பர்ல சரியா தான் இருக்கும், ஆனால் அதை கையில் எடுத்து செல்லக்கூடிய நடைமுறைப்படுத்தக்கூடிய தலைவர்கள் சுயநலவாதியாக கூட இருக்கலாம் அப்படின்னு.
நடைமுறைப்படுத்துவர். ம். கோர்பசேவ் வந்தார், அவர் எதனால வந்து அந்த நாடு வீழ்ந்தது அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை சொன்னார்.
இதுல நம்ம ஊர் தோழர்கள் சிணுங்குவதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா?
ம் ம்
அதுவும் மீடியாக்காரன் பத்த வைக்கிறத வச்சு ஒரு கண்டனம் தெரிவிக்கிறார். அப்புறம் அது என்னன்னு நான் பார்க்கலைங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்கிறேன் நான் சொல்லணும். நான் பார்த்த வரைக்கும் பார்த்தேன், அவர் பேசுனது தப்பு அப்படின்னா
அந்த சின்ன பிட்டிலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
புரிஞ்சுக்கிட்டு. ரெண்டாவது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தோழர் சிந்தனை வந்து சொல்றாரு, இது மீடியாக்காரனுங்க பிராத்தல் வேலை பண்றானுங்க, எவனோ ஒருத்தன் தூண்டி தூண்டி கேள்வி, எவனோ ஒருத்தன்லாம் இல்லை, அது நம்ம பிரபல சீட்டிங் சாம்பியன் தான், வாய்ஸை பார்த்தாலே தெரியுது.
ம். அதான்
பொதுவா ஒரு ஜெனரல் அப்சர்வேஷன் என்னன்னா, காம்ரேட்ஸ் வந்து ரொம்ப அக்ரெசிவா இருப்பாங்க, வெளிப்படையா பேசுவாங்க. ஆனா இப்போ ஏதோ ஒரு கட்டுப்பாட்டோட வந்து யாரோ பிடிச்சி உங்களை இழுக்கிற மாதிரி ஒரு நிலையில இன்னைக்கு இருக்கீங்க. கூட்டணியில, திமுக கூட்டணியில இருக்கிறதுனால திமுக அரசு செய்கின்ற தவறுகளுக்கெல்லாம் வந்து நீங்களும் பொறுப்பாக்கப்படுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்சர்வேஷன் இருக்கு. இதை இதை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது அந்த தோழர் வந்து
அவர் சொல்றாரு, வழக்கமாக கம்யூனிஸ்ட் கட்சியில் ரொம்ப கோபமாக இருப்பீங்க, ரொம்ப ஒரு சுயமரியாதையோடு இருப்பீங்க, இப்போ அது கொஞ்சம் இதாயிருச்சா அப்படின்னு. ஏன்னா எப்படிலாம் அந்த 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 வந்து வாயை புடுங்கி
உசுப்பேத்தி அவரை திட்ட வச்சு வாயை பிடுங்கி ஏதாவது வாங்க முடியுமா அப்படின்னா, இந்த இது இது மெனக்கெட்டு இதை கேட்கறதுக்கு போய் அவங்க ஆஃபீஸில் உட்கார்றது பாருங்க.
ம் என்னதான் இருந்தாலும் கம்யூனிஸ்ட் பயங்கரமான ஆளாச்சு, உங்களை வந்து பார்த்தா இப்போ பார்த்தா நீங்கள் திமுக பார்த்து நடக்கிறீங்களே, அப்படி எப்படி எதையாவது சொல்லி எதையாவது பண்ணிடலான்னு பார்க்குறாங்க. அது தலைவர்கள் செய்து வைத்துட்டு போன ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து செய்யணும், ஃபாலோ தத்துவார்த்தை இதோ இதோட போகணுங்கிறது தான் இது.
சமூக வலைதளங்களில் வந்து பாப்பானுங்க வந்து ஐடி ஆரம்பிச்சுக்குவானுங்க, கம்யூனிஸ்ட் மாதிரி தீவிர பெரியாரிஸ்ட் மாதிரி எல்லாம் ஆரம்பிச்சு இந்த மாதிரி ஒரு ஃபேக் ஃபேக் நேர இந்த மாதிரியான விவகாரங்கள் வச்சா அப்படின்னா ஒரு கோப சேவை மட்டும் சொல்லிடலாமா?
ம். ஆமாம். ம்.
கோப சேவை ஒரு கொள்கைவாதி தெரியுமா?
ம். ஏன்?
திமுகவுக்கு கோப சேவை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்குன்னு இவனுங்க அள்ளி போடுறது சைடில்.
ம்.
இந்த மாதிரி வேலையெல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிட்டு
திமுக வந்து அன்னைக்கே முரசொலியில் பெரிஸ்ட்ரோய்க்கா பற்றி விவாதிச்சது. முரசொலி பத்திரிகை சாதாரண பத்திரிகை, எளிய மக்களும் படிக்கக்கூடிய பத்திரிகை தான். கோர்வசையை கொண்டு வந்த பெரிஸ்ட்ரோய்க்கா திட்டம்னா என்ன, ஏன் வந்து சோவியத்தில் பிரச்சனைங்கிறது வந்து அன்னைக்கு வந்து விரிவாக வந்து முரசொலி விவாதித்தது. இதுக்கு தீக்கதற்கு இணையாக விவாதித்தது முரசொலி. இவங்க வந்து நமக்கு பாடம் சொல்லி தர்றதா?
முதலாளித்துவ கட்சியான திமுகவுடன் தேர்தல் கூட்டணி மட்டும்தான் அப்படின்னு தோழர் பே சண்முகம் உறுதி அப்படின்னு ஒரு செய்தி அவர் அப்படி அப்படிதான் சொல்லியிருக்கார்.
ம்.
அப்போது இந்த இது எங்கே போய் சேருது? அது உண்மையிலே நல்ல ஸ்டாண்ட் ஸ்டாண்டு. இதை நம்மளும் புரிஞ்சுக்கணும், அவர்கள் கட்சி தொண்டர்களும் புரிஞ்சுக்கணும். இது தேர்தல் கூட்டணி மட்டும்தான்.
ம். இல்லை, அது அவர் தெளிவாக சொல்கிறாரு, இன்றைய சூழலுக்கு பாஜகவை எதிர்ப்பதற்கு எங்களுக்கு துணையாக இருப்பது திமுக தான், அதனால தான் நாங்கள் உடன் இருக்கிறோம், நீங்கள் ஏன் கூட இருக்கீங்க, தேர்தல் முடிஞ்ச போக வேண்டியது தானே, கூடயே ஏன் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறேன் அவன்.
ம் ம் வேலை முடியலடா.
அவர் தெளிவாக சொல்கிறார், எங்களுக்கு இன்னும் வேற முடியல, அதனால நாங்கள் இருக்கோம்னு சொன்னேன்.
திமுக முதலாளித்துவ கட்சியா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
ம்.
இந்த லாஜிக்ல அவர் தோழர் சொல்லக்கூடிய லாஜிக்ல எடுத்துட்டா சிபிஎம்மும் முதலாளித்துவ கட்சி தான்.
ம்.
இப்போ பேப்பர்ல சிபிஎம் கம்யூனிஸ்ட் கட்சி, அவங்க கையில ஆட்சியை கொடுத்தீங்கன்னா பக்கத்து ஸ்டேட்ல கொடுத்துருக்காங்க, அவர் கம்யூனிஸ்ட் ஆட்சியா நடத்துறாங்க, அது ஒரு
ம். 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 நல்லா இல்லை போர்ட்டை வந்து அதானிட்டு தான் கொடுத்தாங்க
கொடுத்துருக்காங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது. இந்தியா மாதிரியான புதிய தாராளமய கொள்கைக்குள்ளே போயிட்ட ஒரு நாட்டுக்கு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டை ஆட்சி அதிகாரத்தை பெற்று ஆண்டாலும் கம்யூனிஸ்ட் மாநிலமாக எல்லாம் ஒரு மாநிலத்தை உருவாக்கிட முடியாது. அது முதலாளித்துவ அடிப்படையில் தான் செயல்படுது.
ஏங்க சீனாவே அதை எல்லாத்தையும் அனுமதிச்சிட்டாங்க. இன்னைக்கு மீ மீதி இருக்கக்கூடிய ஒரே ஒரு மக்கள் குடியரசு செஞ்சீனம் தான். அவனே வந்து எல்லா தனியார் மையத்தையும் உள்ள அனுமதிச்சு தாங்க அதுக்கப்புறம் தாங்க பார்க்குறேன். அவன் மக்களை தான் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கான்.
திமுக பேப்பரில் பொருளாதார கொள்கைகளை வைத்து இயங்குவதில்லை. நீங்கள் எங்கேயாவது போய் திமுகவுடைய எக்கனாமிக் ஐடியாலஜி என்னன்னா நமக்கு எதுவும் கிடைக்காது. ஏன்னா திமுக வர்க்க விடுதலையை விட உடைக்க வேண்டிய மிகப்பெரிய பிரச்சனை இந்தியாவுக்கே உண்டான, இந்த சமூகத்துக்கே உண்டான சனாதன சிடுக்குகள், சாதிய படிநிலைகள், இதை உடைத்து சமூக நீதியை உருவாக்கக்கூடிய நோக்கம்தான் அதுக்கு பிரதானம்.
ம் சமூக அநீதிகள். அண்ணாவோட பணத்தோட்டத்தில் அதை தாங்க பேசுகிறாரு அவரு. நமக்கு வந்து ஏன் இந்த வாய்ப்புகள் வரங்க வரமாட்டேங்குது, தெற்க வரமாட்டேங்குது, இவ்வளோ தொழிற்சாலைகள் அங்கே போகுது அப்படின்னு அவர் வந்து அதாவது பொருளாதார கொள்கைகளை பேசும்போது கூட சமூக நீதியை பற்றி தான் முழுக்க முழுக்க பேசுவார் அது.
அப்போ திமுகவுடைய பொருளாதார கொள்கை என்ன, திமுக அப்படிங்கிறத வந்து நீங்கள் அதனுடைய ஆட்சிக்கு வந்த பிறகு அதனுடைய செயல்பாடுகளை வைத்து அதில் இருக்கக்கூடிய தாராளவாதத்தை வச்சு தான் வந்து இவங்க அணுகுறாங்க. இதே ஸ்கேலை கொண்டு போய் கம்யூனிஸ்டுக்கிட்ட வச்சிங்கன்னா, சிபிஎம்கிட்ட வச்சிங்கன்னா, அவங்க நடத்தக்கூடிய ஆட்சியும் திமுக நடத்தக்கூடிய அதே மாதிரியான முதலாளித்துவம்.
ம்
இப்போ நீங்கள் முதலாளித்துவம்னு சொல்கிறீங்க, நாங்கள் தாராளவாதங்கிறோம், இதைத்தான் அவங்களும் பண்ண போகிறாங்க.
ம்
அப்போ பேப்பரில் என்ன இருக்குங்கிறது பிரச்சனை இல்லை, நடக்க போகிறது என்னமோ ஒரே விதமான ஆட்சி தான். அப்போ தோழர் வந்து தேர்தல் கூட்டணி, திமுகவுடன் இருப்பது தேர்தல் கூட்டணி தான் அப்படிங்கிறதோட நிப்பாட்டணும். முதலாளித்துவங்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அப்போ அங்கே மட்டும் என்ன மணக்குதாங்கிற ஒரு கேள்வி வந்து வந்து விழுகும்.
ம் ம்
இங்கு நடக்கிறது வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வதற்கு வாழ்வதற்கான சுதந்திரம், சொத்துக்களுக்கான சுதந்திரம், இதெல்லாம் வந்து இயற்கையான உரிமை இருக்கிறது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய தாராளவாதத்துடைய, நவீன தாராளவாதத்துடைய இது. இதை நான் மறுத்து தனி சொத்துன்னு ஒன்று இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் நாங்கள் தான் கண்ட்ரோலில் வச்சுக்குவோங்கிற கம்யூனிசத்தை நீங்கள் பேசுவீர்களானால் அதை செயல்படுத்தி காட்டுங்க. உங்ககிட்ட பக்கத்து ஸ்டேட்டில் ஆட்சி கிடைச்சிருக்கு, நீங்கள் செயல்படுத்தி காட்டினீங்கன்னா நீங்கள் செய்வது கம்யூனிசம், நாங்கள் பண்ணுறது முதலாளித்துவம்னு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படி.
ம் ம் இதை பார்த்து ம் நாளைக்கே வந்து இது கருப்பை இது பண்ணிட்டு முழு சிவப்பாக கூட பிடி கொடியை பிடிக்கிறதுக்கு தயார் தான்.
அப்போது இங்கே சமத்துவம், தனிநம் தனிமனித சுதந்திரத்துடைய நம்பிக்கை, தனிப்பட்ட சொத்து உரிமை, அதுகளெல்லாம் ஆதரிக்கிறது, வரையறுக்கப்பட்ட ஒரு அரசியலமைப்பு ஐடியாவை ஏற்றுக்கிறது, இதையெல்லாம் தான் நம்ம செய்ய முடியும். இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய திமுகவை போன்ற கட்சி தான் சிபிஎம். இதுக்கு இடையில வந்துட்டு அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா கம்யூனிசம்னா முன்னெல்லாம் இவர்களை கிண்டல் பண்ணுவது ஒன்று சொல்லுவாங்க, மைசூர் போண்டாவுக்கும் மைசூருக்கும் என்ன சம்பந்தமோ அவ்வளோதான் இந்தியாவில் கம்யூனிசத்துக்கும் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுகளுக்குமான சம்பந்தம்.
ம் இல்லை, பெரியார் ரொம்ப இதாக சொல்லிட்டு போயிட்டார். மாஸ்கோவில் சுட்ட ரொட்டி எங்கே எதுக்கு விற்கிற அப்படின்னு கேட்டு போயிட்டாரு.
ம் அப்போ அங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வர்க்க விடுதலையை, தொழிலாளர் உரிமைகளை, அரசதிகாரத்துடைய ஒடுக்குமுறைகளுக்கு எதிரான எதிர்ப்பை பிரதானப்படுத்தி இயங்கக்கூடிய ஒரு இடதுசாரி அமைப்பு கம்யூனிஸ்டுகள். அது சிபிஎம், ஐ எல்லாம் யாரை வேணாலும் எடுத்துங்க. அதே மாதிரி திமுக என்பது சமூக நீதியை, சாதி ஒழிப்பு, ஆயிரம் ஆயிரம் ஆண்டு கால ஒடுக்குமுறைக்கான தீர்வான இடஒதுக்கீட்டு உரிமை, சமூக முதலீட்டை கொண்டு சமூக நீதி கிடைக்காம தள்ளி போடக்கூடிய இங்க இருக்கக்கூடிய உயர்சாதி அரசியலுக்கு எதிரான ஒரு ஜனநாயக திரட்சி, மாநில உரிமை, மொழி உரிமைன்னு இவற்றை முதன்மைப்படுத்தி இயங்கக்கூடிய ஒரு இடதுசாரி அமைப்பு.
ம்
இதுல வந்து நாங்க ரொம்ப உத்தமம், நாங்க ரொம்ப ஆச்சாரம், நீங்க கொஞ்சம் தீட்டு, இந்த மாதிரியான பேச்செல்லாம் பேசுனா அது சரியா வராது.
ம் ம் ம்
அதுல எந்த லாஜிக்கும் கிடையாது. ஆட்சி அதிகாரம் அதனுடைய உபவிளைவான ஊழல் மாதிரியான கலாச்சாரங்கள் உங்க எங்ககிட்ட உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வைத்துக்கொண்டால், எதிர் சட்டபூர்வமாக சூத்திரர்களுடைய திராவிடர்களுடைய உரிமையை சிதைக்கக்கூடிய இடபிள்யூஎஸ் மாதிரியான விவகாரங்களை வைத்து எங்களுடைய எதிர்காலத்தையே சிதைக்கிற, கிடைத்த உரிமைகளை எல்லாம் பறிகொடுக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய பார்ப்பனிய பொலிட் பீரோங்கிற மாதிரியான பிரச்சனைகள் உங்ககிட்ட எங்களுக்கு இருக்கு.
ம்
இதையெல்லாம் தாண்டி தான் பாஜகங்கிற ஒரு ஒற்றை எதிரி அவர்களை ஆட்சியிலிருந்து இறக்க வேண்டும்ங்கிற ஒரு இடத்துல ஒரு புள்ளியில சந்தித்து தேர்தல் உடன்படிக்கை செய்து கொள்கிறோம், கூட்டணி வைத்துக் கொள்கிறோம்.
ம்
இந்த இடத்தில் இருவருக்கும் மரியாதைங்கிறது மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒன்றுதான்.
ஆமாம்.
அது ஒரு வழிப்பாதையாக இருக்க முடியாது. நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை என்பதற்காக நீங்கள்லாம் கை சுத்தம் என்பதற்காகவோ, இல்லை ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் அந்த அதற்காக செய்யக்கூடிய சமரசங்களை நீங்க வந்து ஊதி பெரிதாக்கி காட்டுவீங்கன்னா அது வந்து
ம் ஒரு நாலு நாளைக்கு ஒரு முன்னாடி அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஒரு செய்தியை தவறாக புரிஞ்சுக்கிட்டு திமுக விமர்சனம் பண்ணீங்க.
ம்
அப்புறம் வந்து ஒரு மாநில தலைவரே வந்து அதை நான் தவறாக புரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அதுக்கப்புறமும் திரும்ப மீண்டும் வந்து ஒரு துணுக்கு இதை வீடியோ பார்த்துட்டு நான் எப்படி பேசியிருந்தாலும் அது தப்பு தான் அப்படின்னா, நீ இப்போ முன்முடிவோடு தானே உட்காந்து வந்து டேபிளுக்கு மைக்குக்கு வந்துருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
சிறு சிறு கட்சிகள், கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இது மாதிரியான ஊடகங்களுடைய பசிக்கு வந்து தீனி போடுவது
பசிக்கு காஜிக்கு, பசிக்கு கூட சொல்லக்கூடாது, காஜி.
அப்படியே தொடர்ச்சியா செய்து கொண்டு வந்தால் கீழ் மட்டத்துல தொண்டர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு பிறகு இந்தியா கூட்டணி, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மாற்று கட்சிகளையும் தன் கட்சியா நினைத்து வேலை செய்யறாங்கல்ல, குறைந்தபட்சம் சோசியல் மீடியாவில் இயங்குபவர்களுக்கு கூட இல்லாத ஒரு ஒத்துசைவு இருக்குல்ல, அது கெட்டு போகும்.
ஆமாம். ம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.